ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இப்போ வரையும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சீக்கிரமாகவே ஒரு ஃபுல் வீடியோ நான் போடுறேன். அது வரையும் நான் ஷார்ட்ஸ் தான் போடுறேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால தான் நான் சமையல் வீடியோ மட்டும் போடுறேன். எதுவும் நினச்சிக்காதீங்க. வாங்க இன்றைக்கி சமையல் என்னன்னு பார்க்கலாம். மதியம் சூடான சாதம், பாவக்காய் அரைச்சி விட்ட சாம்பார், சௌ சௌ பருப்பு போட்டு கூட்டு, வாழைப்பூ தேங்காய் போட்டு பொரியல். இன்றைக்கி துவாதசி, நேற்றுக்கு ஏகாதசி, இன்றைக்கி துவாதசி. நான் வந்து விரதம், அதனால தான் இன்றைக்கி பாயாசம் வச்சுருக்கேன். நீங்கள் என்ன ஃபெஸ்டிவல் எதுவும் இல்லையே, இவங்க பாயாசம் வச்சுருக்காங்களே நினச்சிக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், நான் பாசிப்பருப்பும் கொஞ்சம் போல் அரிசியும் அரைச்சி விட்டு, அதாவது பாசிப்பருப்பு முழுசாக போட்டேன் வறுத்து, கொஞ்சம் போல் தேங்காய் அரைச்சி விட்டு பாயாசம் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.